இந்த நம்பர் 9 பிறந்தவர்கள் கடைசி வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக நிறைய நல்ல பாசிட்டிவ் தகவல்கள் இந்த 9ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு, அதாவது 9, 18, 27 இல்லை கூட்டு எண் 9 வரக்கூடிய நபர்களுக்கு என்னன்னா, இந்த வருடம் குறிகாட்டக்கூடியது நம்பர் 1. இப்போ ஃபர்ஸ்ட் இவங்களுடைய பேசிக் கேரக்டர்ஸ் நம்பர் 9 அப்படின்னா மார்ஸ், மாசுடா அப்படின்னு சொல்லறோம் இல்லையா? அதாவது ஒரு கெத்துன்னு சொல்லலாம், ஒரு கம்பீரம் அப்படின்னு சொல்லலாம். நவக்கிரகங்கள் அப்படிங்கிறது 9, நவக்கோள்கள், நவரத்தினங்கள், அதாவது ஒரு முடிவை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த 9ஆம் எண். மக்களை நல்வழிப்படுத்துவது, தவறு செய்பவர்களை திருத்துவது, தங்களது பராக்கிரமத்தையும் கம்பீரத்தையும் அதிகாரத்தையும் காவலாக நின்று மக்களை நல்லவர்களை காப்பாற்றுவது அப்படிங்கிற மாதிரி ஒரு பராக்கிரமம் நிறைந்த ஒரு தொழில். அது ஒரு கட்டுமான தொழிலாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய தொழிற்சாலையாக இருக்கலாம், ஒரு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம். இவர்கள் இருக்கும் இடத்தில் களத்தில் இவர்கள்தான் கேப்டன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டேட்டை வைத்து 2026 இந்த பதிவின் முடிவிற்கு வந்து விட்டோம். நம்பர் 9, அதாவது இப்போ மீனராசி எப்படி பதிவின் கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ அதே மாதிரி இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த நம்பர் 9 பிறந்தவர்கள் கடைசி வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக நிறைய நல்ல பாசிட்டிவ் தகவல்கள் இந்த 9ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு, அதாவது 9, 18, 27 இல்லை கூட்டு எண் 9 வரக்கூடிய நபர்களுக்கு என்னன்னா, இந்த வருடம் குறிகாட்டக்கூடியது number 1. Number 1 represents sun, number 9 represents Mars. These both are friendly planets. இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே இந்த ரெண்டு கிரகங்களும் ஜோடியாகத்தான் பாக்கியஸ்தானத்தில் தங்களது பயணத்தை தொடங்குகிறது. பிறகு ரெண்டு கிரகங்களுக்குமே திக்பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது இவர்களுக்கு ரொம்பவும் ஸ்ட்ராங்காக அமைகிறது. பிறகு லாபத்துக்கு போக போகிறது, பிறகு ஆட்சி பலம், அப்புறம் தனஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னு வரிசையாக வருகிறது. இப்போ ஃபர்ஸ்ட் இவங்களுடைய பேசிக் கேரக்டர்ஸ் நம்பர் 9 அப்படின்னா மார்ஸ், மாசுடா அப்படின்னு சொல்லறோம் இல்லையா? அதாவது ஒரு கெத்துன்னு சொல்லலாம், ஒரு கம்பீரம் அப்படின்னு சொல்லலாம். நவக்கிரகங்கள் அப்படிங்கிறது 9, நவக்கோள்கள், நவரத்தினங்கள், அதாவது ஒரு முடிவை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த 9ஆம் எண் கொடுக்கப்பட்டுள்ளதை நீங்கள் வந்து பார்க்கலாம். நவபாஷாணங்கள் அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த நவம் அப்படிங்கிறது, இந்த 9 அப்படிங்கிறது செவ்வாய் குறிகாட்டக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். ஸோ எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காகவும் டாமினண்டாகவும் நம்ம மக்கள் மனதில் இடம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதை நீங்களே நன்றாக உணர்வீர்கள். இப்போ பேசிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா எவராலும் முடியவில்லை, it is impossible for others, no one can do it அப்படின்னா these people can do it. What is impossible for others is possible for them. அதனால தான் இவங்களெல்லாம் பார்த்தோம்னா ஒரு டீம் லீடர்ஸாக, ஒரு கமாண்டோஸாக, ஒரு இராணுவ அதிகாரியாக, காவல்துறை அதிகாரியாக, டிராஃபிக் அதிகாரியாக மக்களை நல்வழிப்படுத்துவது, தவறு செய்பவர்களை திருத்துவது, தங்களது பராக்கிரமத்தையும் கம்பீரத்தையும் அதிகாரத்தையும் காவலாக நின்று மக்களை நல்லவர்களை காப்பாற்றுவது அப்படிங்கிற மாதிரி ஒரு பராக்கிரமம் நிறைந்த ஒரு தொழில். அது ஒரு கட்டுமான தொழிலாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய தொழிற்சாலையாக இருக்கலாம், ஒரு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம். இவர்கள் இருக்கும் இடத்தில் களத்தில் இவர்கள்தான் கேப்டன், கமாண்டோஸ், அதாவது லீடர்ஸ், லீடர்ஷிப். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, சேலஞ்சிங் ஜாப்ஸ், அதிலெல்லாம் these people are ready. எப்பொழுதுமே ஒரு மூமெண்ட்டிலே இருப்பார்கள். இவர்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா அது உடனே வேணும். அப்படி இருந்தால் தான் இவர்களால் மற்றவர்களுக்கு ஒரு சர்வீஸோ ஒரு கமிட்மெண்ட்டோ அப்படிங்கிறதை இவர்களால் வெளிப்படுத்த முடியும். கோபம் அப்படின்னு வந்தாலும் அங்கே அந்த டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் அந்த இடத்துல அந்த கோபத்தை வெளிப்படுத்தினால்தான் அங்கு வரக்கூடிய அந்த கெட்ட நபர்கள்லாம் திருந்துவார்கள், பயப்படுவார். அந்த இடத்துல போய் சாஃப்டாக அவர் பேசிக்கிட்டு இருந்தால் அது எப்படி எடுபடும்? எடுபடாது. கோபம் இருக்கக்கூடிய இடத்தில் தான் அந்த குணம் அப்படிங்கிறது இருக்கும். கடினமாக உழைப்பவர்கள், வெரி வெரி சின்சியர் பர்சன்ஸ். எந்த காரியத்தை கொடுத்தாலும் கள்ளம் கபடம் இல்லாமல் ஒரு ஆதாயம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு எல்லாம் பார்க்காமல், அது ஒரு ஏலக்காய் வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஏரோப்ளைன் ஓட்டுற விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை இவர்கள் முதலில் முடித்து விடுவார்கள். They do not depend on others, they don't disturb others also. நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இவர்களிடம் உண்டு. அதாவது எல்லாருக்கும் எல்லாமுமாக இருப்பவர்கள் இவர்கள். These people are very perfect and they also expect others to be perfect. அப்படி இல்லாத போது கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த ஒரு கோபம் அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். அதாவது ஒரே கரண்ட்டு தான், அயன் பாக்ஸிலும் அதுதான் வருகிறது, ஃப்ரிட்ஜிலும் அதுதான் வருகிறது, ஏசியிலும் அதுதான் வருகிறது, மோட்டாரிலும் அதுதான் வருகிறது. அதுபோல் இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது எல்லா ரூபத்திலும் வெளியே வந்து மக்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்லது செய்யும். இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ரகசியங்களை அவ்வளவு ஈஸியாக நம்ம வெளியில் எடுக்க முடியாது. These people will also not compromise for others. சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் எல்லாம் பொதுவாகவே ஒரு ஈடுபாடு உண்டு. ஆனால் பெரிதாக இவர்கள் இந்த அதிர்ஷ்டத்தை எல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்க மாட்டார்கள். இவர்கள் ஏதாவது ஒரு இடத்துல கோபப்பட்டாலும் ஒரு 10 நிமிஷம் தான், 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் இவர்கள் சராசரியாக ஒரு நார்மல் பர்சனாக மாறி விடுவார்கள். ரொம்ப சகோதர பாசம் இவர்களிடம் அதிகம் உண்டு. பெற்றோர் மேல் ஒரு அன்பு அதிகம் உண்டு. தேசப்பற்று யார்கிட்ட அதிகம் இருக்கும்னு இந்த தேதிகளில் பிறந்தவர்கள்ட்ட தான் இருக்கும். அதனால தான் நாட்டை காக்கக்கூடிய இராணுவ வீரர்களாக நிறைய அந்த military services, IAS, IPS, armed சர்வீஸ்லெல்லாம் நிறைய தியாகம் செய்யக்கூடிய நபர்களாக பொதுவாகவே நாம் இவர்களை பார்க்க முடியும். இப்போ இவ்வளவு பராக்கிரமம் நிறைந்த இவர்களுக்கு இவர்கள் இந்த 9ஆம் எண் குறிகாட்டக்கூடிய செவ்வாய் இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே பார்த்தோம்னா, நான் ஏற்கனவே சொன்னது போர் தனுர் ராசி மண்டலத்தில் பாக்கியம். இப்போ இது நாள் வரைக்கும் நிறைய பிரச்சனைகளும் கஷ்டங்களையும் விட்டு கொடுத்து ஏமாந்து மற்றவர்களை எதிர்பார்த்து காத்திருந்து எதுவுமே நடக்காது அப்படிங்கிற சுச்சுவேஷன் போய் இதுக்கு ஆப்போசிட்டாக இனிமே இவர்களை எதிர்பார்த்து இவர்களிடமிருந்து தான் மற்றவர்கள் நிறைய விஷயங்களுக்காக இவர்களை நாடி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தொடக்கத்திலேயே ஏற்படும். வெறும்னா நான் ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லாமல் என்னால் ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ண முடியும், என்னால் அட்ராக்டிவாகவும் செய்ய முடியும், அட்மினிஸ்ட்ரேஷனாகவும் செய்ய முடியும் என்பதை தொடக்கத்திலேயே இவர்கள் ப்ரூவ் பண்ணி விடுவார்கள். ஏன்னா இந்த செவ்வாயுடன் புதன் சுக்கிரன் கூட்டணிங்கிறது தொடக்கத்திலேயே இருக்கு. பிறகு தொழிலில் விஸ்தாரமாக இவர்கள் பயணிப்பார்கள். கடன் அப்படிங்கிறது அடையும். தொடக்கத்திலேயே குரு மங்கள யோகம். அப்போ மங்களம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப விஷயங்கள் வயதை அனுசரித்து அது கல்வியாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும், திருமணம், புத்திரபாகியம், இல்லை ஒரு வீடு கட்டுவது, இல்லை அரசாங்கத்தில் உயர் பதவிகள், உயர் அந்தஸ்து, இதெல்லாம் தொடக்கத்திலேயே அவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். பிப்ரவரி மாதத்துக்குள் இவர்கள் ரொம்பவும் ஸ்ட்ராங்காக தங்களை நிலைநிறுத்திக் கொள்வார்கள் தொழிலில். மார்ச் மாதத்திலிருந்து லாபத்தை நோக்கி இவர்கள் நன்றாக பயணிக்க தொடங்கி விடுவார்கள். இவர்கள் எதெல்லாம் நடக்க வேண்டும்னு நினைத்தார்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே இவர்களுக்கு நடக்கும். இதுதான் ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ் என்ற அமைப்பில் வருகிறது. பிறகு தொழில் லாபம், தொழில் லாபம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இவர்களுக்கு ஏற்படும். பிறகு இந்த 9ஆம் எண் செவ்வாய் குறிகாட்டக்கூடிய மேஷராசிக்கு ஜூன் மாதத்துக்கு பிறகு அந்த சாட்டனுடைய நெகட்டிவ் எஃபெக்ட்டுங்கிறது நீர்த்து போய் விடுகிறது. விருச்சிக ராசிக்கு குருவின் பார்வை. அப்போ அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவதற்கு இந்த நவ கிரகங்கள், சுப கிரகங்கள் உங்களுக்கு தயாராக இருக்கிறது. வெற்றி, தனம், லாபம், மேலும் பயணம், பயணத்தால் அனுகூலம், நீங்களே உங்களை மேலும் மேலும் உயர்த்தி கொள்வது. இதற்கு முன்பு நாம் எங்கே தவறு செய்தோம், எங்கே கோட்டை விட்டோம், எப்படி தேவையில்லாத கடனில் போய் நாம் மாட்டிக்கொண்டோம் போன்ற விஷயங்களை நன்றாக நீங்களே உட்கார்ந்து அமர்ந்து ஆலோசித்து செல்ஃப் கவுன்சிலிங் செய்து மீண்டும் அந்த தொல்லைகளில் போய் சிக்க மாட்டீர்கள். குடும்பத்தில் ஓரளவுக்கு இனிமே ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பூமி தொடர்பான அனைத்து விஷயங்களிலும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாபம், ப்ராஃபிட். எங்கெல்லாம் பில்டிங் பாதியில் நிற்கிதோ கம்ப்ளீட் ஆகும். எங்கெல்லாம் ஒரு இடத்தை விற்று ஒரு இடம் வாங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கிறீர்களோ இந்த விஷயம் எல்லாம் கைகூடும். மருத்துவம் உங்களுக்கு அனுகூலமாக அமையும். நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ் உங்களுக்கு கிளென்ஸ் ஆகும். ஒரு காம்படிஷனில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, ஒரு ப்ரொஃபஷ்னல் குரோத், ஒரு பர்சனல் குரோத், உங்களுடைய ஸ்ட்ரகிள்ஸ் ஆர் ஓவர், போராட்டங்கள் தீருகிறது. சக்சஸ் பிலீஃப், ஒரு விஷயத்தை முடிக்கக்கூடிய அமைப்பு, பாசிட்டிவான விஷயங்களுடன் அட்டாச்மெண்ட் ஆகக்கூடிய அமைப்பு, பிராக்டிக்கலாக இறங்கி வேலை செய்வது. நீங்கள் எதற்காக காத்திருந்தீர்களோ அந்த waiting period is over. You can organise things. பிரம்மாண்டம், விரிவாக்கம், manifestation, multiplication, construction and success and achievement is in the cart for you in 2026. Make use of it. Fitness என்பதை பொதுவாகவே நன்றாக இவர்கள் வைத்துக் கொள்வார்கள். இப்போ இவர்களுக்கு வயதை அனுசரித்து அந்த உடல் வலிமை, பராக்கிரமம், இன்னும் ஸ்ட்ரென்த் வேணும் அப்படின்னா பவளம் என்ற ரத்தினத்தை அணிந்து கொள்ளலாம். ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு சூரியன் ஸ்ட்ராங்காக இருந்தால் மாணிக்கம், குரு ஸ்ட்ராங்காக இருந்தால் மஞ்சள் புஷ்பராகம் ரத்தினங்களை அணிந்து கொள்ளும் பொழுது மேலும் மேலும் ஒரு விஸ்தாரமான வளர்ச்சி, வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். லக்கி நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா நம்பர் 5 ஃபேவரபுளாக இருந்தால் 23, 27, 32, 36 இந்த எண்களை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நம்பர் 9 ஸ்ட்ராங்காக இருந்தால் 27, 27, 36, 63, 45, 45 இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்தலாம்.
1 ஸ்ட்ராங்காக இருந்தால் 45, 46, 72, 73, 81, 82. இப்போ நான் சொன்ன இந்த நம்பர்கள் எல்லாம் ஃபோனில் பாஸ்வேர்டாக யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வந்து கூகுள் பே பாஸ்வேர்டு, ஏடிஎம் பின்னாக உபயோகிக்கலாம். புதுசாக கார் வாங்குகிறோம், பைக் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த எண்களை நீங்கள் கையாண்டால், இதனை உபயோகித்தால் success is there for you, it will be very very favourable for you அப்படிங்கிறதை கேரண்டியாக சொல்லலாம். So 2026 will be a year of achievement for number 9 born persons. தொடக்கத்திலேயே ஒரு எதிர்பாராத கிக் ஸ்டார்ட் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். கீப் ஃபிங்கர்ஸ் கிராஸ்ட். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends. Wish you all a very bright 2026 for a positive future.